தம்பி சாப்பிடு வேகமா.
வாங்கம்மா, சாப்பிடுவாங்கம்மா, வாங்க.
உள்ள உள்ள வாங்க.
கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க, கொஞ்சம் ஊற்றுங்க, கொஞ்சம் வாங்கிக்காங்க, அப்பதான் ருசியா இருக்கும். அந்த அம்மா கொஞ்சம் ஊற்றுங்க. ஆ ஓகே, லேசாக ஊற்றுங்க. ஆ போதும். சரி, நீங்க வா.
ஓண்ணே தண்ணி வைங்க.
தண்ணி ஒரு கிளாஸ்ல எடுத்தாரும் சக்கோட போங்க. அந்த சக்கில் ஃபுல்லாக ஊற்றுங்க.
ஊற்றுங்க, சக்கில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி தான் போடுறது.
மேலே தூக்கு, மேலே தூக்குங்க, அப்படி தூக்குங்க. ஆமாம், வாங்க கீழே இருந்து.
சாமி சாதத்தில் கொஞ்சம் எடுத்து வந்துடுவேன்.
அது இப்போ எடுக்க மாட்டோம்.
அப்புறம் அப்புறம் அடுவீங்களா?
ஆமாம், தர தாரேன், போச்சல தரேன்.
சரி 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 சரி.
சாமி சாப்பிடணும்ல.
ஆ சரி சரி. போங்க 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 போங்க.
கீழே பார்த்துருவாங்க. உப்பு வரம்லாம் கரெக்டாக இருக்கா ஐயா?
ம் கரெக்டாக இருக்கு.
நான் அங்கே சாப்பிட நீ வந்து உள்ள உட்காரு.
அப்படி லைனாக மலை மலைன்னு ஊற்றிட்டே போ.
இல்லை தண்ணி
கீழே கீழே என்ன இருக்கா? தாரேன், கொண்டு வரேன்.
ம் தண்ணி ஆ
உன் தண்ணி வேணுமா? ஆமாம் தாரேன்.
தண்ணி வாங்கி ஒரு கிளாஸில் கொடுங்க.
சிவாய்.
ஏ சாப்பிடாப்பா.
வேண்டாம். ரைட்.
என்ன அப்போ கிடையாது.
இந்த கீழே இந்த வடை பக்கம் கவர் பண்ணுங்க போங்க.
திடீர்னு மெயின் ரோட்டில் யாரும் சாப்பாடு கடைன்னு சொல்லி ஊற்றிட்டேன். போங்க.
நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமகா. கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்தளந்து எய்த்தொழிந்து திரு ஒற்றி ஊரா திரு ஆலவாயா திருவாரூரா உருவற்றிலாமையும் கண்டிரங்காய் கச்சியே கம்பனே.
அங்க கையை காமிக்கணும். படிச்சதும் இந்த சுத்திய மணியை போடுங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சம்.
என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பை கோவனவா கொள்ளுமதன் நேடி மண்ணு கலை துண்ணு பொருள் மறை நான்கேவான் சரடா தன்னையே கோவனவா சாத்தினன் கான் சாழலோ.
புவனநாயகனே அக உயிர்க்கமுதே புரண ஆரணம் பொலியும் பவளவாய் மணியே வணி செய்வார்க்கிறங்கும் பசுபதி வண்ணகா ஆபரணா அவனியாயிர் ஓந்தல் புரிந்து அடியே நகத்திலும் முகத்தலை மோதூர் தவளமாமணி மூங்கிலும் வந்தாய் தனியனேன் தனிமை நீங்குதற்கே.
குழலொளி அருளி கூத்தொலி எத்தொலி எங்கும் குழாம்பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணஞ்சை குடிப்பிறந்த பழடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
திருமந்திரம் திருமந்திரம் திருமந்திரம்.
நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம், நந்தி அருளாலே மூலனை நாடினோம், நந்தி அருளாவதன் செய்யும் நாட்டில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே.
வரமாவதெல்லாம் அடகையிலை மண்ணும் பரமா உன் பாதாரவிந்தம் சிறாறு ஏற்றிடுமுத வந்தன் மனத்தில் எப்பொழுதும் வைத்திடு நீ வேண்டேன் யான் மற்று மண்ணினே பிறந்தா பெருமையன் மதிசூடும் அண்ணலார் அடியாருமை உந்து சேவித்தல் கண்ணினால் அவர் நல்வாழ்கின்றார்கள் உண்மையாமனில் உலக உன்முருக என உரைப்பாம்.
துள்ளுமத வேட்கை கலையாலே தொல்லை நடு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மனவாள பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சிவநீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சிவநீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சிவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர பார்வதீபதையே.
ஹரஹர மகாதேவா. எல்லாரும் சொல்லுங்க.
சிற்சபை சிவ சிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
சிவனே அன்பரம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம ஓம் சிவாய நமக.
நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
எல்லாரும் சொல்லலாமே. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
எல்லாரும் சத்தமா சொன்னீங்கன்னா உங்க கர்ம வினைகள் வந்து இன்னையோட போய் நல்ல சிந்தனை நல்ல எண்ணங்கள் நடக்கும். அதுக்கு தான் நம்ம கூட்டு வழிபாடே பண்ணணும் நம்ம சமயத்துல. அதனால எல்லாரும் சத்தமா சொல்லுங்க தயவு செய்து. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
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 ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
வேல்முருகா சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நூத்தி எட்டு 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 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அரவளத்த நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அரவணத்த நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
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 அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி சார்பா உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமியில நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி பௌர்ணமி பூஜையில எல்லாரும் கலந்துட்டு இருக்கீங்க. இந்த பகுதியில் இருக்க நூத்தி எட்டு ஜீவன் முக்தர்களுக்கும் முதன்மையா சித்தரா இருக்கக்கூடிய நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி, அன்னை புவனேஸ்வரி மாதா, சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் சுவாமி உங்களுக்கு வந்து பரிபூர்ணமா பதினாறு பேரு செல்வங்களையும் தருவாங்க, அருள்வாங்க. எல்லாருக்கும் அருள் அருள் கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கவங்க மட்டும் இல்ல, வெளிநாடுகள்ல இருந்தும் மற்ற நம்ம இந்தியாவில இருந்து பல பகுதிகளில இருந்து தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்தில இருந்து வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க பிரார்த்தனைகள்லாம் கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கீங்களோ நடக்கும், என்ன கேட்கீங்களோ கிடைக்கும். நம்ம சித்தர் வந்து பேசும் சித்தர், உங்க கேள்விக்கு பதில் கிடைக்கும். உங்க என்ன பிரச்சனையும் உங்க பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. உங்களுக்கு என்ன தேவைகளோ அது கிடைக்கும். அதனால ஒரு நிமிஷம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமியை நினைச்சு, அன்னை புவனேஸ்வரி மாதாவை நினைச்சு, சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் நினைச்சு, உங்க குலதெய்வங்களை நினைச்சு நீங்க மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. சிவாய நம. இதுல நின்று இந்த ஆட்கள் பிரார்த்தனை பண்ணுங்க.
சரி, கட் பண்ணிடுங்க. கொடுங்க, எனக்கு கொஞ்சம் திருப்தியாகும்ல.
காண பார்ப்போம்.
நிலவரம் தள்ளிடுங்க. அதுக்காக செய்யும் கேஸ் தண்ணியெல்லாம் சேர்த்து தரணும்ல.
பேசுறது அந்த படியில் இருக்கிற வரல என்னுடைய
அது வழங்கிட்டே தான் இருக்கும்.
இந்த விளக்கம் போடணும்.
கொஞ்சம் தள்ளி வாங்க. ஹலோ.
உட்காருங்க சுவாமி.
அணியளவும் சேயளவும் அண்டவனே அடியார்கள் காரணியமாயபடி அணிபவர்க்கு பாங்காக நின்ற அடி.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக. நீங்க பாட்டு ஆரம்பிக்கும் சொல்லுங்க, எப்படி
சிவாய நம ஓம் சிவாய நமக.
அப்படியே சாமியை பார்த்து கொஞ்சம் கிராஸா இருக்கும், அப்பதான் இதா இருக்கும்.
திருநிழலாய் தீயாகி நீருமாகிய மாதனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் துக்கமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி பெருநிலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வும் சடையடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணமாகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி விண்ணுக்கோர் அனைத்துமாகி இளஞ்சுடராய் அடிகள் நின்றவாறே.
கல்லாகி கடலாகி காணுமாகி காவிரியாய் காராராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி கூழுமாகி பிரமாகி புறமூன்றும் தொடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நஞ்சாகி நிழலாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கண்களாகி கூற்றாகி கூட்டுதைத்த கொள்களிலுமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேத்த மேனியாகி நீழ்விசும்பாய் நீழ்விசும்பின் உச்சியாகி வேற்றானாய் வேறுந்த செங்கனாகி நெடுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி திசைக்கோர் பிரிவுமாகி தாயாகி தந்தையாய் சாருமாகி தாரகையும் ஞாயிறும் தன் மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தும் நின்றல் தங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நீர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அடிமறையோடு ஐம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பார்வதியோடு ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏறுந்த செல்வனாகி நெடுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மதிமறையுமாகி சிந்தும் தானேயாகி கோதாவரியாய் குமரியாகி கொங்குனி தோளாடை குழகனாகி கோதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நேர்ந்தார் கேள்கையாகி அழல் மன்னவன் வருவான் நின்றவாறே. ஆவாகி ஆவினி ஐந்துமாகி அறிவாகி அழலாகி ஆவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உமையுமாகி நாதனாய் வேதத்தில் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குழாய் வாசமாகின்றானாகி தேவாகி தேவர் குலமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீழகம் தானேயாகி நிழலாகி நிழல் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமுகில்கள் மூன்றினையுமே தானாகி ஆறேனும் தன்னடைந்தோர் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனார்தான் பாராகி பண்ணாகி பாடலாகி அருஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மருத்தமாய் அருத்தமாய் மகியுமாகி பாலாகி என் திசைக்கும் வெள்ளையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சிவலோகமாய் பூதங்களாய் புராணம் தானேயாகி ஏலாததெல்லாம் ஏல்விப்பானாய் எழுந்தராயம் அடிகள் என்றவாறே. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொன்றாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறுங்கம் ஆர்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கோ கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
ஐயா, அந்த அந்த சம்பாதி டப்பா இருக்கா?
பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, மெய்ச்சாடல் நன்றி மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, மொய்த்தார் புறம் மூன்று மெய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறம் மூன்று மெய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி உள்ளாவி வாங்கி ஒழித்தாய் போற்றி, திருவாகின்ற திறமே போற்றி, தேசம் பரவ பருவாய் போற்றி, கருவாகி யோகம் போற்றி, கையிலே மலையானே போற்றி.
எல்லாம் பிரகாரம் சுத்தி வந்துருங்க. ஒரு ஒன்பது சுத்து அவங்க படிப்பாங்க, நீங்க சுத்தி வந்துருங்க.
வானத்தார் போற்றி மருந்தே போற்றி, வந்தெங்கள் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் இருந்தாய் போற்றி, தேகத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேகக்கும் தேகா
போதும் ஐயா, போதும். அதுதான் சொன்னேன்.
மெய்யினையே கற்றவர் காய்வது காமனையே, கற்றவர் காய்வது காமனையே, கனல்விழி காய காமனையே அற்றமறைத்தது அமரர்கள் செய்வதும் உன் வழியே பெற்று முகந்தது கந்தனையே பெற்று முகந்தது கந்தனையே பிரமபுரத்தை உகந்தனையே. ஏ.